அன்பான தோழிகளுக்கு அன்பு வணக்கம். TNTET psychology importance question தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நுண்ணறிவுக்கான ஒரு காரணி கோட்பாட்டை புறக்கணிக்க காரணம்? நுண்ணறிவில் ஒரே ஒரு காரணி மட்டும் இல்லாமை. மனநல குறைபாட்டின் ஒரு அறிகுறி என்பது தன்னம்பிக்கையின்மை. கணினி வழி கற்பித்தல் என்பது எந்த கொள்கையில் விளைவு விளைவாக்கமாகும்? செயல்படு ஆக்க நிலையுறுத்தம். கவனித்தல் என்பது மனதின் செயல்பாடு. மனவெழுச்சி நுண்ணறிவின் பண்புகளை பற்றி கூறியவர் யார்? பீட்டர் சலோவி. முயன்று தவறி கற்றலுக்கான கோட்பாட்டை வழங்கியவர் யார்? தாண்டேக். யாரு? தாண்டேக். கீழ்கண்ட நேர்காணலில் எந்த நேர்காணலில் போட்டி காண்பவர்களுக்கு அதிக நெகிழ்வு தன்மையும் சுதந்திரமும் உள்ளது? வடிவமைக்கப்படாத நேர்காணல். கீழ்கண்ட எந்த ஒன்றில் ஆளுமையை அளவிடும் புறத்தேற்று நுண்முறைகள் இல்லை? முடிவற்ற வாக்கியம். கற் கற்பிப்பதற்கு முன் அல்லது நடத்தைக்கு உட்படுவதற்கு முன் கற்பவரது டேஸ் தெரிந்திருக்க வேண்டும். தனி தனித்துவம் மற்றும் ஆளுமை. நரம்பு மண்டலத்தின் வளர்ச்சியை உள்ளடக்கியது. பிறப்பதற்கு முன் நரம்பு செல்களின் அளவு எண்ணிக்கை அதிகம். நெக்ஸ்ட் ஒன், மாஸ்லோவின் கோட்பாட்டின்படி உடல்சார் பாதுகாப்பு மற்றும் சமூக தேவைகள் டேஸ் தேவையின் கீழ் வருகிறது. குறைபாட்டு தேவைகள். நடத்தையியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஜேபி வாட்சன். குழந்தைகளின் கண்டுபிடிப்புகள் அல்லது கட்டமைத்தல் அனைத்தும் உலக பொது அறிவிற்கான கற்பனை. இவை அனைத்தும் தனது சொந்த செயல்பாட்டின் மூலமாகவே பெற முடியும். எதன் மூலம்? கட்டமைப்பு அணுகுமுறை. மாற்றியமைக்கப்பட்ட மூளை கட்டமைப்பு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது.
நினைவாற்றல் தேடல். ஆன்சர் என்ன? நினைவாற்றல் தேடல். ஜனநாயக தலைவர்கள் ஜனநாயக விழுமங்களை வளர்த்தெடுக்க டேஸ் ஊக்குவிப்பார்கள். சிந்தனை சுதந்திரத்தை. பியாஜேயின் முற்செயல் மேம்பாட்டு நிலையில் இந்த பண்பானது கவனத்திற்கு பலவற்றிலிருந்து விலகி ஒரு அம்சத்தின் மீது குவிப்பதனை குறிக்கும். மையப்படுத்துதல். மையப்படுத்துதல். ஆளுமை வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிப்பது சூழ்நிலை. கீழ்கண்டவற்றுள் எது ஒரு மனிதனின் வேலை செய்யும் சூழலில் மிகவும் உதவியாக இருக்கிறது? மனவெழுச்சி, நுண்ணறிவு. டேஸ் என்பது ஒருவரது ஆளுமை ஒருவரது ஆளுமையின் நிறைவான இசைவான செயற்பாட்டை குறிப்பதாகும். மனநலம். புது மற்றும் மாறுதலுக்கு உட்பட்ட சூழலுக்கு ஏற்ப கற்றுக்கொள்ளும் மற்றும் மாற்றிக்கொள்ளும் திறமை என்பது டேஸ் எனப்படும். நுண்ணறிவு. டேஸ் நிலைமை தற்போதைய சிந்தனையின் பகுதியாக இல்லாத நினைவுகளை கொண்டுள்ளது. ஆனால் தேவை ஏற்பட்டால் உடனடியாக நினைவுக்கு கொண்டு வர முடியும். முன் உணர்வு. நேரிடையான அறிவுரை பகர்தலில் முக்கிய பங்களிப்பவர் அறிவுரை பகருபவர். பழமையாக்க நிலையுறுத்தலின் தூண்டல் அளிக்கப்பட்ட வரிசை. முதலில் கட்டுப்படுத்தப்படாத தூண்டல், பிறகு கட்டுப்படுத்தப்பட்ட தூண்டல். மனித வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டை ஆய்வு செய்வதற்காக பயன்படுத்தும் முறை டேஸ் ஆகும். மரபியல். ஆளுமை என்பது ஒரு மனிதன் கொடுக்கப்பட்ட சூழலில் என்ன செய்வார் என்று தீர்மானிப்பதை அனுமதிக்கிறது என்று கூறியவர் ஆர் பி காட்டல். கல்வி உளவியலிலுள்ள டேஸ் பயன்பாடு ஆசிரியர் கல்வியில் உள்ள பயிற்சி ஆசிரியர்களின் ஆளுமையில் நிலைத்த தாக்கத்தை உருவாக்குகிறது. நடைமுறை. கவனம் கீழ்கண்டவற்றுள் எதை குறிப்பிடுகிறது? பகுதி நினைவு நிலை. காக்னேயின் படிநிலை கற்றல் கோட்பாட்டில் ஐந்தாவது கற்றல் என அழைக்கப்படுவது பன்முக வேறுபாடு. ஆர்வம் என்பது உள்ளார்ந்த கவனம் மற்றும் கவனம் என்பது ஆர்வத்தினால் செய்யும் செயல் என்ற கருத்தை கூறியவர் யார்?
மெக்டோகல். தனிநபர்களுக்கிடையே தொடர்பு கொள்வதில் சிறந்த ஊடகமாக செயல்படுவது? மனவெழுச்சிகள். ஓகே, மறக்காம எல்லாம் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.